கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கண்ணீர் உப்பிட்டு காவேரி நீர் இட்டு கலயங்கள் ஆடுது சோரின்றி.
குளிர்காலத்தில் அடிக்கடி பசி எடுப்பது ஏன்? உடல் வெப்பத்திற்கான ஒரு போராட்டம். குளிர்காலம் வந்தாலே நமக்கு அடிக்கடி பசி ஏற்படுகின்றது. வறட்சியாக இருக்கிற உடலில் வெப்பம் தேவைப்படுவது போல உணர்கின்றோம். அதே சமயம் சாப்பாடு சாப்பிட்ட பின்னும் சிறிது நேரத்திலேயே பசிக்கத் தொடங்குகின்றது. இந்த நிகழ்விற்கு என்ன காரணம்? இதோ அதற்கான அறிவியல் விளக்கம். வெப்பநிலை குறையும் போது உடலில் என்ன நடக்கின்றது? மனித உடல் ஒரு இயற்கையான வெப்பநிலை கட்டுப்பாட்டு இயந்திரம். சுமார் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை பராமரிக்க வேண்டியது அதன் பொறுப்பு. குளிரில் வெளியிலிருந்து வரும் குளிர்ச்சி உடலில் இருக்கும் வெப்பத்தை எளிதில் உறிஞ்சி விடுகின்றது. அதனால் உடல் தன் உள் வெப்பத்தை மேம்படுத்த நுட்பமான முறைகளை கையாள்கின்றது. இதில் முதன்மையான ஒன்று உணவிலிருந்து சக்தியை எடுத்துக்கொள்வது. இதனால் ஆற்றலின் தேவை அதிகரிக்கின்றது. குளிரில் உடல் என்ன செய்கின்றது? வெப்பம் உருவாக்க அதிக கலோரிகளை பயன்படுத்துகின்றது. வெப்பம் ஊடுருவாமல் பாதுகாக்க தசைகள் சுருக்கம், உடல் நடுக்கம் போன்ற செயல்கள் ஏற்படுகின்றன. இவை அனைத்தும் ஆற்றல் தேவையை அதிகரிக்க வைக்கின்றன. ஆற்றலை பெறும் ஒரே வழி உணவு. அதனால் தான் குளிர்காலத்தில் சாப்பிடும் விருப்பம் நமக்கு அதிகமாக வருகின்றது. ஹார்மோன்களின் விளைவு. குளிர்காலத்தில் உடலின் கெர்லின் எனும் பசிக்குரிய ஹார்மோன் அதிகரிக்கின்றது. இதே நேரத்தில் லெப்டின் எனும் பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன் குறைகின்றது. இதன் விளைவாக மனதில் உணவை நோக்கி ஈர்ப்பு அதிகரிக்கின்றது. மனநிலை மற்றும் உணவு பசி. குளிர்காலத்தில் சிலர் தூக்கம், சோர்வு போன்ற உணர்வுகளை அதிகம் எதிர்கொள்கின்றார்கள். இது சீசனல் அஃபெக்டிவ் டிசார்டர் எனப்படும் மனநிலை மாற்றத்தை உருவாக்குகின்றது. இதனால் மூளை சிறிது சுகமான உணவை நாடுகின்றது. பசிக்கான தேவை இல்லை எனினும் மனநல சுகத்திற்காக உணவை மனம் தேடுகின்றது. அதனால் தான் நாம் சூப்புக்கள், கார வகைகள், இனிப்புக்கள், எண்ணெய் உணவுகள் ஆகியவற்றை அதிகம் விரும்புகின்றோம்.
இயற்கையின் ஒருங்கிணைப்பு. கல்யாண விழா காலங்களில் அடிக்கடி சாப்பாட்டு அழைப்புகள் வரும். பூஜைகள், திருவிழாக்கள், குடும்ப சந்திப்புகள், பண்டிகைகள் இதுவும் ஒரு வகையில் குளிர்காலத்தில் கூடுதலான பசிக்கு ஊக்கம் அளிக்கின்றது. எச்சரிக்கைகள். குளிரில் சாப்பிடுவதை தவிர்க்க முடியாது என்பது உண்மைதான். ஆனால் அதற்கான விழிப்பறிந்த கட்டுப்பாடு மூலம் சரியான அளவில் புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகளை சாப்பிடுதல், அதிக எண்ணெய், இனிப்பு, ஜங்க் உணவுகளை கட்டுப்படுத்துவது, ஈரப்பதமுள்ள உணவுகள், சூடான காய்கறிகள் சேர்த்து கொள்வது முக்கியமானது ஆகும். நிறைவாக, குளிர்காலத்தில் அடிக்கடி பசி எடுப்பது என்பது உடலின் அறிவியல் ரீதியான தேவையாக இருக்கின்றது. வெப்பத்தையும் ஆற்றலையும் பராமரிப்பதற்காக உடலானது நாம் சாப்பிட வேண்டியதை உணர வைக்கின்றது. ஆனால் உணவை கட்டுப்பாட்டுடன் நாம் வைத்து கொண்டால் குளிர்காலத்திலும் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.